Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். வேலூர் மாவட்டம் வேலூர் மாநகராட்சிக்குட்பட்ட முள்ளிப்பாளையம் கேகேநகர் பகுதியில் முறையாக குடிநீர் வழங்குவதில்லை, தெருவிளக்குகளும் எரிவதில்லை, கழிவுநீர் கால்வாய்களும் அமைக்கப்படாததால் துர்நாற்றம் வீசுவதுடன் கழிவுநீர் வீடுகளின் வெளியே தேங்கி நிற்பதால் நோய் தொற்றுக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. இதுகுறித்து பலமுறை மாநகராட்சி அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தும் பலமுறை மனு அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த கேகேநகர் பகுதி மக்கள் சாலைகளின் நடுவே மாட்டு வண்டிகளை நிறுத்தி குடிநீர் கேட்டும் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரியும் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. பின்னர் ஆய்வாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். மேலும் வட்டாட்சியர் வடிவேல் தலைமையில் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையை அடுத்து முள்ளிப்பாளையம் பகுதி மக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
வீட்டுக்குள்ள போகுதுப்பா. சாக்கடை தண்ணி மொத்தம் வீட்டுக்குள்ள போகுது. எத்தனை ஜனங்க செத்து போயிட்டாங்க. குழந்தை குட்டி எல்லாம் நிறைய பேர் செத்து புழு எல்லாம் வீட்டுக்குள்ள போகுதுப்பா. எப்படி வாழுது சொல்லுங்க.
முதல்ல இருந்து சொல்லுங்க, உங்க பேர் சொல்லிட்டு சொல்லுங்க.
குணாவதி.
பேரெல்லாம் சொல்லாத, ஊர் பொதுமக்கள் சொல்லு நீ.
ஊர் பொதுமக்கள்ப்பா.
பொதுமக்கள் சார்பா பேசுறேன்.
கையாடாதீங்க பிரதர்.
எங்களுக்கு காவா கட்டி தரணும். காவா தண்ணி மொத்தம் ரோடு போடணும். காவா தண்ணி மொத்தம் வீட்டு உள்ள போகுது. புழு எல்லாம் மேயுதுப்பா. ஜனங்க எவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்கப்பா.
13 வருஷமா இந்த போராட்டம் 13 வருஷமா
எவ்வளவு நாளா எல்லாம் உள்ள வந்து பாருங்க, உள்ள நடக்க வழியே இல்ல தெரியுமா? வசதியே இல்லப்பா. புழு எல்லாம் உள்ள வருதுப்பா. எவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்கப்பா. இருக்கிறவங்களால வாழட்டப்பா.
எவ்வளவு பேர் காலரா
தெரியுமா? காலங்காலமா ஒரு புழு மேயுது. காவா இல்ல, ரோடு இல்ல, குழாய் இல்ல, தண்ணி ஒழுங்கா விடுறது இல்ல. முள்ளிப்பாளையம் மட்டும் என்ன பாப்பா பண்ணுச்சு? நாங்க தாழ்த்தப்பட்ட ஜாதி, எதுவுமே செய்து கிடையாது. அதே வேற இடத்துல போய் போய் பாரு, எல்லாம் ரோடு குளம் எல்லா வசதி பண்றாங்க. முள்ளிப்பாளையத்துல மட்டும் எதுவுமே பண்றது இல்ல. ஒரு
மேயர் வார்டு,
மேயர் வார்டு, மேயர் உள்ளவே வர்றது இல்லப்பா.
கேட்டா ஓட்டு எங்களை போலடுறான்னு சொல்லு.
ஓட்டு எல்லா ஓட்டு நாங்க தான் போடுறோம். நாங்க தான் வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம். சொல் பாக்கலாம். அப்படியே குழாவே இல்ல, தண்ணி ஒழுங்கா விடுறது இல்லப்பா. தெரியுமா?